ஜெய் வாசவி. அனைவருக்கும் வணக்கம். CHENNAI அம்பத்தூர் ஸ்ரீ கன்யகா பரமேஸ்வரி அம்மன் ஆலய கும்பாபிஷேகம் முதலாம் ஆண்டு நிறைவு விழா மற்றும் இரண்டாம் ஆண்டு தொடக்க விழா ஜூன் மாதம் இருபதாம் தேதி மிகச் சிறப்பாக கோ பூஜையுடன் தொடங்கப்பட்டுள்ளது. இந்த விழாவில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். CHENNAI மாநகரில் முதன் முதலாக ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் விக்னேஸ்வரி அலங்காரத்தில் அருள்பாலித்ததைக் கண்டு அனைவரும் பரவசமடைந்தனர். இதைத் தொடர்ந்து ஜூலை மாதம் ஒன்றாம் தேதி வரை அம்மன் லட்சுமி நரசிம்மர், ஸ்ரீ ஜெயந்தி காளி தேவி, ஆதிலட்சுமி, விஜயலட்சுமி, வீரலட்சுமி, தனலட்சுமி, சந்தானலட்சுமி, கஜலட்சுமி, தானியலட்சுமி, சௌபாக்கியலட்சுமி மற்றும் வெங்கடேஸ்வர சுவாமி அலங்காரத்தில் ஒவ்வொரு நாளும் விதவிதமாக காட்சி அளித்து பக்தர்களுக்கு அருள்பாலிக்க இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. அது மட்டுமில்லாமல் உலகம் எங்கும் பரவி இருக்கின்ற ஒன்பது சக்தி பீடங்கள், குறிப்பாக திபெத், பங்களாதேஷ், இலங்கை போன்ற நாடுகளில் அருள்பாலிக்கின்ற சக்தி பீடங்களை கூட நம்முடைய அம்பத்தூர் ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்தில் நிறுவி நாம் அனைவரும் தரிசிக்கும் வகையில் அற்புதமாக வடிவமைத்திருக்கிறார்கள். இது பார்க்க பார்க்க ஒரு கண்கொள்ளா காட்சியாக இருக்கிறது. அகண்ட பாரதத்தில் மட்டுமல்லாமல் அண்டை நாடுகளிலும் அருள்பாலிக்கின்ற ஐம்பத்தோரு சக்தி பீடங்களில் ஒன்பது மிகவும் சக்தி வாய்ந்த பீடங்களை நம்முடைய பக்தர்களுக்காகவே முதல் முறையாக CHENNAIயில் இங்கு அமைத்திருப்பது மிகவும் பாராட்டத்தக்கது. இந்த அரிய சந்தர்ப்பத்தை பக்தர்கள் பயன்படுத்தி கொண்டு அம்பத்தூர் ஸ்ரீ கன்னிகா பரமேஸ்வரி அம்மன் ஆலயத்திற்கு விஜயம் செய்து அம்மனுடைய பேரருளை பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.
வளம் தரும் திருவே வாசவி தாயே கன்னிகா பரமேஸ்வரி கன்னிகா பரமேஸ்வரி வழிபடும் அடியார் குலம் நலம் காக்கும் அன்னையே ஜெகதீ.